Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஹோம் ரெமெடி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா முடிகள் வந்து சுருட்டு சுருட்டியாக இருக்கும். சில பேருக்கு வந்து ஷாம்பு போட்டு குளிச்சதுக்கப்புறம் முடி ரொம்ப வறட்சியாக ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் முடியை எப்படி வீட்லேயே அழகாக ஸ்ட்ரெயிட்டன் பண்ணலாம், அதே டைமில் ரொம்ப சில்கியாகவும் ஷைனியாகவும் வச்சுக்கலான்ற டிப்ஸ் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஹோம் ரெமெடி இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நான் அதற்கு ஒரு 10 பல்லு தேங்காய் பல் எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் பல் வந்து நல்லா முத்தின தேங்காய் பல், அதாவது நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கங்க. ஏன்னா ரொம்ப தண்ணியாக அரைச்சிட்டுனா நம்ம தலையில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு சௌரியமாக இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு மொத பால்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு நல்ல ஒரு திக் தேங்காய் பாலாக எடுத்துக்கங்க. தேங்காய் கண்டிப்பாக நல்ல முத்தின தேங்காவாக பயன்படுத்தினா தான் உங்கள் ஹேர் வந்து ரொம்ப சில்கியாக இருக்கும். அதில் தான் உங்களுக்கு அந்த தேங்காய் எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவுக்கு உங்களுக்கு ஷைனிங்கை கொடுக்கக்கூடிய அந்த கண்டென்ட்ஸ் வந்து எல்லாமே அதில் இருக்குது.
அதுக்கடுத்ததாக இது கூட நம்ம கற்றாழை ஜெல் சேர்க்க போகிறோம். கற்றாழை ஜெல் வந்து வீட்டில் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னா பயன்படுத்திக்கிங்க மேக்ஸிமம். இல்லை உங்களுக்கு அந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா மார்க்கெட்டில் பியூர் அலோவேரா ஜெல்னே கிடைக்கும். அந்த மாதிரி, அதாவது தனியாக அலோவேரா ஜெல், வேறு எந்த மிக்சடும் இல்லாமல் வெறும் அலோவேரா ஜெல் மட்டும் இருக்கும் இல்லையா, அதை கூட நீங்கள் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ இதனுடைய தோல்களை எல்லாம் நீக்கிட்டு உள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லை மட்டும் நான் எடுத்துக்கிறேன் ஒரு மிக்சி ஜாரில். அதுக்கடுத்து தான் இது கூட நம்ம தயிர் சேர்க்க போகிறோம். தயிர் வந்து நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்க்கிறேன். தயிர் வந்து மேக்ஸிமம் ஃப்ரெஷ்ஷான தயிர் பயன்படுத்துங்க, புளிச்ச தயிர் பயன்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி தயிர் வந்து நல்ல கெட்டியான தயிரை பயன்படுத்துங்க, தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்போ இதே நம்ம மிக்சியில் நல்ல ஒரு ஸ்மூத் பேஸ்ட்டாக வர அளவுக்கு அரைச்சி எடுத்து, அடுத்ததாக நம்ம இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்க்க போகிறேன். பச்சரிசி மாவு நல்ல ஃபைன் பவுடராக இருக்கணும். பொதுவாகவே எல்லார் வீட்லையுமே இப்போ இடியாப்ப மாவுன்னு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாவை கூட நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நம்ம மிக்சியில் ஒரு நல்ல ஒரு ஸ்மூத் க்ரீமியாக அடிச்சிக்கலாம். இப்போ இதை அடித்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இது கூட நான் வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காய் பாலையும் சேர்க்குறேன். இப்போ கரெக்டான ரேஷியோ பார்த்தீங்கன்னா 2 கப் தேங்காய் பால் எடுக்கிறீங்க அப்படின்னா மற்றது எல்லாமே ஒரு ஒரு கப். இப்போ நம்முடைய சூப்பரான ஹேர் ஸ்ட்ரைட்னிங் அண்ட் ஹேர் ஷைனிங்கான ஹேர் மாஸ்க் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை எப்போ எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம். இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் தலையில் வந்து ஆயில் இருக்கணும், இல்லை ஹேர் வாஷ் பண்ணியிருக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. ஆயில் இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் ஏற்கனவே ஹேர் வாஷ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம். கொஞ்சமாக எடுத்துங்க, உங்களுடைய முடியோட வேர் கால்கள்லேருந்து ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் அதை அப்படியே நேராக வந்து எடுத்துகிட்டு வந்து உங்களுடைய முடியோட எண்டு வரைக்கும் அப்ளை பண்ணி விடுங்க. அதே மாதிரி வகுடு வகுடு, அதாவது கொஞ்சம் வாக்கு வாக்காக எடுக்குவாங்கன்னு சொல்லி அந்த மாதிரி எடுத்து எடுத்து ஸ்ப்ளிட் பண்ணி அழகாக ஃபுல்லாக ஹேர் தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு தலையை ஒரு கிளிப் போட்டு கவர் பண்ணிவிடுங்க. ஒரு 30 நிமிடம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் இதை நீங்கள் வந்து ஒரு மைல்டு ஷாம்பை யூஸ் பண்ணி வாஷ் பண்ணிடலாம். கண்டிப்பாக மேக்ஸிமம் மைல்டு ஷாம்பு யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து ஷிககாய் யூஸ் பண்ணுறேன்னு யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என் தலையில் அந்த பிசு பிசுப்பு மாதிரி இருக்குது, அது போக மாட்டேன்து அப்படின்றாங்க. சீயக்காய் தாராளமாக பயன்படுத்தலாம். சீயக்காய் பயன்படுத்தும் போது அதை கரெக்டாக வந்து அலசிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சில்கியான ஹேர் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் சில பேர் அதை அலச தெரியாமல் என்ன பண்ணிடுறாங்கன்னா, என்னுடைய ஹேர்லேருந்து அந்த பிசு பிசுப்பு போகலை அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க. ஸோ மேக்ஸிமம் நீங்கள் அந்த மாதிரி உங்களால் பண்ண முடியலன்னா mild shampoo, example baby shampoo கூட நீங்கள் வாஷ் பண்ணலாம். இதே மெத்தடை நீங்கள் வாரத்தில் 3 முறை ஆல்டர்னேட்டிவ் டேஸை ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாதத்தில் 2 முறை ட்ரை பண்ணுங்கள். உண்மையிலே உங்களோட ஹேருக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு கண்டிஷ்னராகவும் இருக்கும். At the same time hair ஃபாலையும் இது கண்ட்ரோல் பண்ணும். ஏன்னா இதில் நம்ம பயன்படுத்திருக்க எல்லா பொருட்களுமே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஹேர் ஃபாலையும் ஸ்டாப் பண்ணும். அதே டைமில் உங்கள் ஹேருக்கு நேச்சுரலான நல்ல ஒரு ஷைனிங்கும் கொடுக்கும். இதில் நம்ம எந்த வித ஒரு கெமிக்கலும் சேர்க்காம எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆயுர்வேதிக்காக தான் இருக்கும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது உங்களுக்கு ஒரு அமேசிங்கான ரிசல்ட்டை கொடுக்கும். ஹேர் நல்ல, அதாவது சுருட்டு முடி இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணும்போது ஹேர் நல்ல ஒரு ஸ்ட்ரைட்டன் கொடுக்கும். இது ஆண்களும் பயன்படுத்தலாம். இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு யாருக்கா தேவைப்படலாம். ஃபேஸ்புக் ட்விட்டர் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.